அதில் என்ன சொல்லியிருக்கோம்? தொடர்ந்து வரக்கூடியதாக பிறவிகள் இருக்கிறது. பிறவியை நீக்கிறதுக்கான வழிகளை நான் ஆராய்ச்சி பண்ணல. நிலையற்ற இன்பத்தில் நான் ஈடுபட்டு மயங்குகின்றவனாக போயிட்டேன். முக்குண சார்புடையவனாயிட்டேன். அதாவது அடையாளங்களும் இல்லாத அருட்குண உடலாகிய கடலாகிய பெருமானே, இளமை செல்வியுடைய அம்மையோடு கூடி வந்து என்னை சேர்த்து ஆட்கொண்டருளி அருஞ்செயலை நான் இன்னதென்று அறிய மாட்டேன். அதானே சொல்கிறாரு.
ஆமாங்க.
ஆமாங்க.
பிணைந்துங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறோமா?
நெருங்கி.
நெருங்கி. கோமளம் பச்சை அல்லது இளமை.
பச்சை இளமை. இளமை.
இப்போ மந்திரத்துக்குள்ளே நம்ம போகலாம். ஒன்று, தொடர்ந்து வரும் பிறவியை நீக்க முயற்சி செய்யவில்லை, முதல் சிந்தனை. அப்படியானால் சாதனம் செய்யவில்லைன்னு அர்த்தம். நம்மளை சொல்றாரு, சாதனம் செய்யாத போது பிறவி வரும்னு அர்த்தம். அவ்வளோதான். சாதனம் செய்யாத போது பிறவி வரும். நேற்று கூட மாரியம்மன் கோயிலில் நமக்கு அதான டாபிக்.
தவங்கள் தவம்
ஆமாம், தவம், சரியகிரிய யோகம் செய்யணும், ஞானத்துக்கு போகணும்.
அபிரமந்தலி சொன்னீங்க, நீங்கள் சொன்னீங்க ஐயா.
அபிராமி அந்தாதிலையும் அதை இதே செய்தி வருது. ஆமாம், சாதனங்கள் தவம், தவமும் ஞானமும்.
சாதனம் அப்படிங்கிறது தவம். நான் தவம் செய்யவில்லை,
அது செய்யலைங்கிறத தான் நம்மளை சொல்கிறதுக்கு அப்படி சொல்கிறார். பிறப்பு போகணும்னா சாதனம் செய்யணும். அந்த சாதனங்களை செய்யாத போது பிறவிக்கு உட்படுகின்ற ஒரு உயிர் நிலையற்ற இன்பத்தில் அழுந்தும். அதைத்தான் வணங்கும் இப்பிறப்பிவை நினையாதுங்கிறதுக்கு பிறகு நீளமாக சொல்கிறார். அதில் அழுந்திரும், நிலையற்ற இன்பத்தில் அழுந்திரும். குடும்பம், மனைவி, மக்கள், இல்லறம்ங்கிறது இறைவனை அடைவதற்கான ஒரு படிநிலை. எங்கேயே நின்றக்கூடாது.
குடும்பம்.
அதில் அழுந்து கொண்டு
இன்றைக்கு கனியூரில் அந்த நிகழ்ச்சி இப்போ கடுமையான கூட்டம், 150 பேர் இருக்கும், பயங்கரமான கூட்டம்.
சரி.
எதுக்கு தேவையோ அதுக்கு வர்ற கூட்டத்தோட அந்த மாதிரி நிகழ்ச்சினா தான் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. இயற்கை உணவு பற்றி ஆராய்ச்சி பண்ணுற ஒரு டாக்டர்லாம் வந்திருந்தார், ரொம்ப நேரம் பேசினாங்க. அங்கேயே அந்த அந்த டாக்டர் எழுதின ஒரு நூலுக்கு மதிப்புரை தானே எனக்கு டியூட்டியாக கொடுத்துருந்தாங்க.
சரி.
அதில் வந்து அந்த நூலில் அவர் வந்து இந்த சிவவாக்கியர் பாட்டு சொல்லியிருக்கார், நட்டகல்லை தெய்வங்கிற பாட்டை சொல்லியிருக்கிறார். நேற்று மாரியம்மன் கோயிலில் சொன்னதை அங்கே தான் சொன்னேன். நட்டகல்லை தெய்வம்னா கல்லை கும்பிடாதுன்னு அர்த்தம் கிடையாது, கல்லையே கும்பிட்டுட்டு இருக்காதுன்னு அர்த்தம். கல்லை கும்பிடாத என்று பொருள் அல்ல. கல்லை கும்பிடுறதுக்கு முன்பு சரியையில் இருந்திருப்பான்ல, அப்போன்னா சிவவாக்கியர் எதையும் கண்டிக்கணும், சரியையும் கண்டிக்கணும் இல்லை.
சரியை கண்டிக்கணும்.
அந்த சிவவாக்கியர் எப்போ பாடினார்? அவர் கும்பிட்டுட்டு தானே பாடினார்.
ம்.
இப்போ வள்ளலார் வந்து உருவம் இல்லைன்னு எப்போ சொன்னார்? உருவத்தை வணங்கிட்டு தான் சொன்னார்.
வணங்கி.
இன்றைக்கி நான் அதுதான் பேசினேன். 5 திருமுறை வரைக்கும் உருவத்தை வணங்கிட்டு நாயன்மார்கள் மாதிரி அவர் தலங்களுக்கு போன பட்டியல் இருக்குது.
ம்.
எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனாருங்கிறது அவரே பாடியிருக்கார். ஒவ்வொரு ஊராக போய் பாடியிருக்கிறார். பதிகம் நம்ம இதில் வந்து தனித்தனி பதிகமாக வரும். அவர் ஒவ்வொரு கண்ணி, ஒரு 4 கண்ணிக்குள்ளே ஒவ்வொரு ஊராக சொல்கிறார். ஒவ்வொரு ஊருக்கு போனதெல்லாம் பாடுறார். அப்போ உருவம் வேண்டான்னு எப்போ சொன்னார்? உருவம் வணங்கிட்டு தானே சொன்னார்.
உருவமெல்லாம் பார்த்த பிறகு. ம்.
அதே தான் சிவவாக்கியர் வந்து உங்களுக்கு கல் வேண்டான்னு சொன்னால் அதுக்கு வந்து எதுவும் வேண்டான்னு சொல்லணும், சரியே வேண்டான்னு சொல்லணுமில்ல.
சரி, வேண்டாம் சார்.
சரியில் நின்னவங்கிட்ட தானே கல்லில் வேண்டான்னு சொல்கிறாரு.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு இந்த ஆன்மீகவாதிகள் சிக்கிற இடம் கிரியை தான்.
ம்.
சிவவாக்கியரை அப்படி புரிஞ்சுக்கணும். கிரியையில் லாக் ஆகிறாங்கிறத கண்டிக்கிறார். நான் அதை சொன்னேன், எங்களுக்குமே இதான் பிரச்சனை. திருமுறை வகுப்பு சித்தாந்த வகுப்புக்கு மாணவர்கள் வருகை பாதிக்கப்படுறதே எதனால தான்?
இந்த
இது மாதிரி
கிரியையினால தான்.
கிரியையினால.
அதனால தான் நான் முற்றோதலையே கிரியைன்னு சொல்லிட்டேன். கணியூர் பாடம் வருது, அதில் போட்டிருப்பேன்.
ஆமாங்க ஐயா.
முற்றோதலே கிரியைன்னு போட்டிருப்பேன். முற்றோதலை கிரியையில் சேர்க்கலாம், எதில் சேர்க்க முடியாது? யோகத்தில் சேர்க்க முடியாது.
யோகத்துல சேர்த்த முடியாது.
புதுசாக ஒரு விளக்கம் நேற்று சொல்லியிருக்கிறேன். முற்றோதல் உங்கள் வகுப்பு எப்படி யோகமாகும் அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் ஒரு திருவாசகத்தை 2 நிமிஷத்தில் பாடுவீங்க.
நேற்று சொன்னேன்.
நான் ஒரு திருவாசகத்தை 15 நிமிஷம் பேசுகிறேன்.
ம்.
அந்த 13 நிமிஷத்துக்கு பேர் தான் யோகம்.
ம்.
அந்த 13 நிமிஷம் நீங்கள் லேட் பண்ணுறீங்கல்ல, அது பேர் தான் யோகம். பிறகு அதில் சித்தாந்தத்தை இணைக்கிறோம், ஞானமாக மாறுது. உண்டா இல்லையா அப்படின்னு விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அதை திரும்ப திரும்ப சொன்னாதான் நல்லா காலையில் அட்டன் பண்ணிட்டு ஓடிடுறாங்க அங்கே 10 பேருக்கு மேலே. அது யாருன்னா எல்லாம் சைவம் தெரிஞ்சவங்க, ஞான நூல் கேட்க வேண்டியவங்க ஓடிடுறாங்க. இப்போ நானே ஒரு ஆறுதலாக சொல்லிட்டு, நீங்கள் அந்த பழைய உதாரணம் தான், சிதம்பரத்துக்கு போகிறேன்னு பஸ் எடுக்கிறோம், இடையில இறங்குறவனை நீங்கள் தடுக்க முடியுமா?
முடியாது.
ஒண்ணும்
75வது கிலோமீட்டரில் நிறுத்துங்க சார், எங்கே போகிற? சந்தைக்கு போகிறேன். அவனை நீங்கள் என்ன செய்ய முடியும்? சந்தைக்கு போகிறேன், சந்தைக்கு தான் போவான்.
ஆமா.
157வது கிலோமீட்டர் வந்தோடனே நிறுத்திடுங்க சார், இங்கே தான் இறங்கணும். என்ன ரஜினி படம் ரிலீஸ் ஆகிருக்குன்னு போகிறவனை நீங்கள் சிதம்பரத்துக்கு கூட்டு போக முடியுமா?
முடியாது.
முடியாது.
அங்கங்கே இறங்குற உயிர் என்ன செய்யும்?
இறங்கி
இறங்கிதான் ஆகணும்.
சிதம்பரம் வர்றதுக்குன்னு இருக்கிற உயிர் சிதம்பரம் வரும்.
ஆமா.
அதனால் நீங்கள் யார் வரல வந்தாங்கன்னு பார்க்காதீங்க, நீங்கள் ஒழுங்காக வந்து பயனடைங்கன்னு சொன்னேன்.
ம்.
நம்ம கண் முன்னாலே கிளம்புறாங்க, சித்தாந்திகளே கிளம்புறாங்க.
ம்.
இங்க வர சித்தாந்தம் இங்க சித்தாந்தம் படிக்கிற மாணவர்கள் எல்லாம் போயிட்டு.
ஆ ஆமாம், அவங்களே கிளம்புறாங்க. அது காரணம் என்னென்னா, அது நமக்கு இன்னும் திருவாசக பொருளுங்கிறதுனா என்னதுன்னு தெரியலை.
தெரியல.
இந்த சித்தாந்தத்துக்கும் பண்டார சாஸ்திரத்துக்கும் வேறுபாடு இருக்கிற மாதிரியே நாங்கள் விக்ரமசிங்கபுரத்தில் படிக்கும்போது இப்போ இருக்கிற இயக்குனர் சொன்னாங்க, 15 நாள் உங்களுக்கு எதுக்கு சித்தாந்தம் படித்து தந்தோம் அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
ஆள் ஆளுக்கு ஒரு பதில் சொன்னாங்க எல்லாரும்.
யாருமே அவர் நினைச்ச பதில் சொல்லலை. நான் சொல்லட்டுமா? திருமுறை புரியுறதுக்காக சித்தாந்தம் நடத்தணும், போயிட்டு வாங்க அப்படின்னார். உங்களுக்கு திருமுறை புரியணுங்கிறதுக்காக எதை நடத்தணும்?
சித்தாந்தம்
நடத்தணும். இந்த ஆனந்தராசன் ஐயா புக்கில் இருக்குது, சித்தாந்த விளக்கத்தில் சொல்கிறாரு, சைவ சித்தாந்தம் தெரியாதவனுக்கு திருமுறை தன்னை காட்டாது அப்படின்னு எழுதியிருக்கிறார்.
காட்டாது.
இலக்கணம் இலக்கியம் தெரியறாங்க.
காட்டாதுன்னு எழுதியிருக்கிறார். அதனால் இந்த இடத்துல பாருங்க, எப்போ உயிர் சாதனம் செய்யவில்லையோ அப்போ சாதனத்துக்கு அல்லாத இன்னொன்றில் அழுந்தோம். அதுதான் இந்த உலகியல் நிலையற்ற இன்பம். அதைத்தான் அதை தொடர்ந்து சொல்றார். மங்கையர் தம்மோடும் பிணைந்து அப்படின்னு அவர் பாட்டு சொல்றார். நிறையா உலகியலை சொல்லுகிறார். அதாவது நம்ம அறம் வேண்டாம்னு சொல்லலை, அறத்தில் என்ன செய்யாதுன்னு சொல்கிறோம், அழுந்தாதேன்னு தான், அறத்தில் அழுந்தாதேன்னு தான் சொல்கிறோம்.
நீங்கள் இந்த பூஜையில கூட அளந்து வேணாம்னு சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம், அதிலே ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது.
பூஜையே பண்ணிட்டு நிறைய பூ பறிச்சுட்டு வர்றாங்க.
நம்ம சித்தியாரில் இருக்குது, வேகமாக சரியகிரிகளை முடித்து விட்டுன்னு நம்ம சித்தியாரில் ஒரு வரி இருக்குது.
ம்.
நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு வாங்கினா நடசாத்தின பிறகு இப்போ தான் பூஜையை முடிச்சேங்கிறீங்க. அது அது சாமி அன்னைக்கு கொஞ்சம் 2 பூவை குறவாக போட்டால் என்ன பண்ணிடுவார்?
ம்.
சந்தானத்தை கொஞ்சம் குறைவாக கரைச்சி ஊற்றிட்டா என்ன பண்ணிடுவார்? உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். அன்னைக்கு தான் நம்ம நங்கு நங்குன்னு மணி அடித்து கோயில் மணியை விட அதிகமாக அடித்து கடைசியில் கோயிலுக்கு வந்தீங்களான்னா நட சாத்தும் போது வந்து நிற்கிறீங்க. நடந்ததை சொல்கிறேன், ஒரு கோயிலில் நடந்ததை சொல்கிறேன். மார்கழி விடியற் காலம் பூஜையில் இருக்கணும்.
ம்.
எல்லாம் போய் சாமி கும்பிட்டு பூஜையை முடிச்சுட்டு வெளியே கிளம்புறோம். நம்ம மாணவர் ஒருத்தர் அப்போ தான் பூஜையை முடிச்சுட்டு வர்றாரு. என்னத்தை சொல்கிறது? அதை நீங்கள் என்ன செய்யணும்? வேகமாக வேகமாக கிராஸ் பண்ணணும்.
கடந்து
அதெல்லாம் படிநிலைகளை வேகமாக கிராஸ் பண்ணணும்.
ம்.
இன்றைக்கி முற்றோதலுங்கிறீங்க. முற்றோதல் உடுமலைப்பேட்டையில் முதல்ல முற்றோதல் பண்ண கேங்கில் நாங்கள் 10 பேரில் முக்கியமான நானெல்லாம். யூகே பையா கிட்ட போய் முற்றோதல் தொடங்குன்னு சொன்னதே நாங்கள் தான். அவர் சொன்னார், நீங்கள் சொல்லிட்டு போயிருவீங்க, தொடர்ந்து செய்கிறது யார் அப்படின்னாரு. அது நடந்தே போச்சு. நாங்கள்லாம் போயிட்டு அவர் நடத்திட்டு இருக்கிறார்.
ம்.
நீங்கள் சொல்லிட்டு போயிருவீங்க, நான் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன், தொடங்கினா என்ன செய்து ஆகணும்,
நடத்தணும்.
நடத்தணும்.
அதனால் இப்போ வரைக்கும் நடத்துகிறார். ஆனால் அதை நடத்துங்கன்னு கேட்டது 5 பேர்.
ம்.
பாலு மாஸ்டர் இறந்துட்டார், அட்ராஸ் கவுண்டர் இப்போ இல்லை. அதுக்கு பிறகு சண்முகம்னு ஒருத்தர், கொடை சண்முகம்பாங்க, கொடை வச்சுக்கிட்டே இலைவார். ஒரு பிராமின் ஒருத்தர், கருப்பாக இருப்பார் பிராமின், அவர் இறந்துட்டார். 2 பேர். இன்னொருத்தர் இங்கே ஒரு ஆட்டோ பார்ட்ஸ் கடை வச்சுருக்காரு, வேதாத்ரி மகரிஷி டிவோட்டி. நான் 5 பேர் தான் போய் கேட்டோம் முதல் முதலாக போய் அவர்கிட்ட. அதுக்கு பிறகு எஸ்கேபியில் நான் போய் இருக்கிறேன் சுமார் 25 வருஷத்துக்கு முந்தி. அப்போ அந்த 20 நாங்கள் காலையில் 7 மணிக்கெலாம் போயிடுவோம். நாங்கள் தான் அங்கே ஒரு நடராஜர் உண்டு ஐயாவுடைய இதில், அதை எடுத்து வச்சு மாலையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுவோம் போய். ஆனால் அதுலேருந்து வெளியே வந்தோமில்ல, இன்றைக்கி அந்த திருவாசகத்தை சமாளிக்கிறோமில்ல.
ஆ.
நீங்கள் திருவாசகத்தை நம்ம வந்து யாரும் பாடணும், நம்மளால் பாட முடியாமல் போகலையே.
ம்.
அவங்க தப்பாக பாடினாலும் நம்மளால் எப்படி பாட முடியும்? சரியாக நம்மளால் பாட முடியும். அன்றைக்கி அந்த அளவுக்கு பழகணும். அது அது நிறைய விஷயம் இருக்குது அதில்.
சரி.
நம்ம மாணவர் ஒரு மாணவர் என்கிட்ட சொல்ல, அதனால் இந்த உயிர் சாதனம் செய்யாத போது எங்கே போய் விழுந்துடும்?
உலகியல்.
உலகியல்ல போய் விழுந்துடும். அதைத்தான் அவர் பதிவு பண்ணுறார். உலகியல்ல போய் விழுந்துடும்.
முக்குண சார்பு, அதுக்கு அடுத்த தலைப்புக்கு போயிருங்க. அடுத்து இறைவனை சொல்றார். இறைவனே உனக்கு முக்குண சார்பு இல்லை, தத்துவ சார்பு இல்லை. தத்துவ சார்பு இல்லைங்கிறதுக்கு உனக்கு அடையாளம் இல்லைன்னு அர்த்தம். அது இறைவனுக்கு இல்லைன்னு ஏன் சொன்னார்னா, இது எனக்கு இருந்ததுனால தான், முக்குண சார்பு இருந்ததுனால தான் நான் இதில் விழுந்தேன், உலகியல்ல விழுந்தேன், நான் விழுந்தேன்.
உலகியல்ல
உனக்கு அது இல்லை, நீ என்னை காப்பாத்தினாங்கிறார்.
ம்.
உனக்கு அது இல்லை, என்னை காப்பாத்தினான். இறைவன் நமக்கு அற்புதங்களை செய்யும் போது, இது அற்புத பத்தா இருக்கிறதுனால சொல்கிறேன், இறைவன் நமக்கு அற்புதத்தை செய்யும் போது முக்குணங்கள் இறைவன் கொடுக்கிற எந்த ஞானத்துக்குள்ளே ஒடுங்கிறோம்? பதிஞானத்துக்குள்ளே ஒடுங்கிறோம்.
பதிஞானத்துக்கு
அதனால தான் அந்த முக்குணம் உனக்கு இல்லை, முக்குணம் உனக்கு இல்லைங்கிறார்.
ம்.
நான் உலக வசப்பட்டதுக்கு காரணம் முக்குணம்.
ம்.
உனக்கு முக்குணம் இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
எனக்கு இருக்கு
நீ பதிஞானம் உடையவன், எனக்கு பதிஞானத்தை தந்து உன்னுடைய பதிஞானத்துக்குள்ளே என்னுடைய எதை ஒடுக்கி கொண்டாய்? என்னுடைய
முக்குணத்தை.
முக்கணங்களை ஒடுக்கிக் கொண்டார்.
முக்குணங்களை ஒடுக்கி கொண்டாய்ன்னு அர்த்தம்.
ம்.
ஒடுக்கி கொண்டாய். இதை எனக்கு செய்வதற்காக இளமைத்தன்மையுடைய அம்மையோடு வந்தாய். அம்மை வரும்போது இளமையோட வரலாம்.
ம்.
ஆனால் அம்மை தனியாக வரும்போது ரொம்ப இளமையாக காட்டக்கூடாது.
ம்.
அதுதான் நான் சொன்னேன், நம்ம இதில் மூவர் கண்டியம்மன் கோயிலுக்கு சிலை எடுக்க போனோம் நாங்கள்.
ம்.
அந்த அம்மையை வந்து ரொம்ப இளமையாக காட்டாமல், கொஞ்சம் இருது ரொம்ப இளமையாக காட்டாமல் அது செஞ்சுருக்காங்க. ஏன்னா அப்படி காட்டினா அது என்ன வடிவமாயிரும்? வேக வடிவமாயிரும்.
வேக வடிவம், வேக வடிவம்,
மகிஷாசுர மர்த்தினியாக இருக்குது, திரிசூலம் வச்சுருக்குது, கீழே சூரன் படுத்திருக்கிறான். முகமும் அப்படி இளம் வயசு முகமாக இருந்துச்சுன்னா என்ன வடிவமாயிரும்?
வேக வடிவமாய்.
வேக வடிவம்.
சிவனோடு இருக்கும்போது என்ன வடிவத்தில் வேணாலும் இருக்கலாம்.
ஆ.
ஏன்னா சிவனுக்கு அடங்கி தான் அது நிற்கும்.
ஆமா.
ஆனால் தனியாக இருக்கும்போது என்ன செய்யாது? நம்ம வீட்டில் அப்பா இருக்கும்போது அம்மா கொஞ்சம் அடக்கி வாசிக்கும்.
ஆமாமா.
அப்பா வீட்டில் இல்லைன்னா அது அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கத்தும், உண்டா இல்லையா?
ஆமா. ஆமா.
அதனால தான் அந்த திருமேனி நல்லா கவனிச்சோம்னா முகத்தை நல்லா கீழே இறக்கி
அது
ஆ.
அந்த இது அந்த காட்டியிருக்காங்க நல்லா.
ஒரு 45லேருந்து 50.
அது அலங்காரம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஆமாம், அந்த மாதிரி காட்டுறது அதுக்காகத்தான். நம்ம அம்மாவே வந்து நான் நம்ம வீட்டில் மூத்த மகனாக இருந்தால் அம்மாவை நம்ம ஒரு விதமாக அம்மாவை வந்து வேகமாக இருக்கிறத பார்த்துருப்போம்.
ம்.
அஞ்சாவது பையன் ஆறாவது பையனாக இருந்தால் அம்மாவுடைய அந்த பக்குவம் ரொம்ப நிதானமாக கையாளுறதை பார்த்துருப்போம்.
ம்.
நான் கேட்டேங்க ஐயா, சொன்னாருங்க, கொஞ்சம் சாந்தம் வச்சிருக்கிறப்ப அப்படின்னு
ஆ ம் ஆ ஆனால் பார்த்தீங்களா, அதுதான். அதை நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன்.
சொன்னாருங்க.
முகத்தை அப்படி இறக்கி போட்டிருப்பாங்க. ம்
கொஞ்சம் சாந்தம் அதில் இருக்கு.
அதனால் இதில் அம்மையை வந்து கோமளம், இளமை உடையவள். சிவனோடு அம்மையை காட்டும்போது எப்படி வேணாலும் காட்டலாம்.
ம்.
கலெக்டர் வரும்போது எந்த போலீஸ் அதிகாரி வேணாலும் வரலாம். ஸ்ட்ரிக்டான எல்லா அதிகாரியும் யாருக்கு அடங்கணும்?
கலெக்டர்.
கலெக்டருக்கு அடங்கணும். நாங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது 8th வரைக்கும், முதல்ல 8th வரைக்கும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு 10th வரைக்கும் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு 12த்துக்கு பண்ணுவாங்க. சாயங்காலம் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்கும். அரசு வந்து பள்ளிக்கூட விழாக்கள், அரசு நலத்திட்டங்கள் இல்லாமல் பள்ளிக்கூட விழாக்கள் நடக்கக்கூடாதுங்கிறது அரசினுடைய விதி, தமிழக அரசு விதி. ஒரு பள்ளிக்கூட விழா என்ன இல்லாமல் நடக்கக்கூடாது. எஸ்கேபியில் இப்போ நடந்ததில்லை, விசாலீஸ்வரி போச்சதில்லை, என்ன திட்டத்தோட?
ஆமாங்க.
அந்த
அரசு நலத்திட்டம் இல்லாமல் ஒரு பள்ளி விழா நடக்கக்கூடாது, இது அரசு விதி.
ம்.
காலையில் 8 மணிக்கு யார் வருவான்னா அந்த 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பொறுப்பு இருக்கிற அதிகாரி வருவார்.
ம்.
அவர் அவருக்கு மேலே DO வருவார். DO வர்றான்னு தெரிஞ்சோன்னா இவர் போய் கேட்டுக்கிட்ட நின்றுட்டு இருப்பார், சேர் போட்டு உட்காந்துருப்பார். DO வந்தோடனே எந்திரிச்சு நிற்பார்.
ம்.
பிறகு DO அவர் டியூட்டியை பார்க்க போயிடுவார். அவர் இவருக்கு ஃபோன் வரும், CO வந்துட்டு இருக்காருன்னு.
ம்.
உடனே இவர் CO ஓடி வந்து கேட்டுக்கு பக்கத்தில் சேரை போட்டு கையை கட்டிட்டு உட்காந்துருப்பார்.
ம்.
நாங்கள் கண்ணால் பார்த்தது. அதுக்கு பிறகு கலெக்டர் வர்றாருன்னு ஃபோன் வரும். 3 பேரும் கையை கட்டிட்டு நிற்பாங்க.
ஆமாங்க.
3 நாங்கள் என்ன செய்யணும், போட்டு ஓடிடுவோம். ஏன்னா அவனும் அந்த மேடையெல்லாம் ஆக்கிரமிச்சிருவானுங்க. மேடையெல்லாம் நம்ம கையில் தரமாட்டான்.
ஆ.
அந்த மேடையை எப்படி கையாளணும், அஜந்தான்லாம் சொல்லுவோம். அதுக்கு நிறைய வார்த்தை இருக்குது. யாரை முதல்ல கூப்பிடணும், சப் கலெக்டர் எப்போ கூப்பிடணும், கலெக்டர் எப்போ கூப்பிடணும், மினிஸ்டர் எப்போ கூப்பிடணும், எந்த மினிஸ்டர் எப்போ கூப்பிடணும், அதெல்லாம் நமக்கு தெரியாது.
மரபு
ஆ.
அதனால் எங்களையெல்லாம் விரட்டி விட்டுருவாங்க, கீழே இறக்கி ஓட்டி விட்டுருவாங்க.
இந்த மரபு மீறம்
ம்.
ஆமாம், அப்போ கலெக்டர் இருந்தோடனே எல்லாருமே கையை கட்டிட்டு நிற்பாங்க.
ஆ.
இப்படி அந்த இறைவன் நிற்கும்போது அம்மை எப்படி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
ஆ.
என்ன பண்ணாலும் அது யாருக்கு கட்டுப்பட்டது தான்.
இறைவனுக்கு.
இறைவனுக்கு.
ஆனால் அம்மை தனியாக நிற்கும்போது வந்து வேக வடிவும் கூடாது.
ம்.
அதே மாதிரி யோகம் செய்கிறவங்களும் அம்மையை தனியாக பண்ணக்கூடாது.
ஆ.
அபிராமி பட்டர் அதனால தான் சிவனை சேர்த்து சொன்னது.
ம்.
யோகம் பண்ணுறவங்க யாரையும் தனியாக தியானிக்கக்கூடாது.
அம்மையை
அம்மையே.
தனியாக தியானிக்கிற மரபே கிடையாது, தியானிக்கக்கூடாது.
ம்.
அப்படி தியானிப்பவனாக இருந்தால் அவன் நிட்டை கூடுகிற அளவுக்கு பவர் உள்ளவனாக இருக்கணும்.
ம்.
அவனுடைய மந்திர சக்தியும் அதிகமாக இருக்கணும்.
ம்.
அவனுடைய மந்திர சக்தியும் அதிகமாக இருக்கணும்.
அதிகமா.
மற்றவங்க அம்மையை தனியாக தியானிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ம்.
அதனால தான் இறைவனை பார்த்து உனக்கு முக்குணம் இல்லை, நான் முக்குணம் வசப்பட்டிருந்தேன், நீ பதிஞானம் உடையவன், எனக்கு பதிஞானம் தந்து என்னை என்ன செய்தாய், என் பதிஞானத்தை உனக்குள் ஒடுக்கினாய், இந்த உலகிலிருந்து மீட்டாய்.
முக்குணத்துக்கு.
அது அற்புதம், அவ்வளோதான். அது அற்புதம்.
என்னுடைய முக்குணங்களை பதிஞானத்துக்குள் அடக்கி
ஒடுக்கிட்டாய். குணங்கள் அழியாது, குணங்கள் ஒடுக்கப்படும்.
ம்.
என்னை சேர்த்து அதை நான் ஒரு அற்புதமாக பார்க்கிறேன். அதை இன்னது என்று என்னால் அறிய முடியவில்லை அப்படின்னு சொல்றார். இந்த பதியம் முழுவதையுமே நீங்க ஆணவமல நீக்கமா பாருங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா இந்த சிற்றின்பம் சொன்னாலே என்ன மலம் தான் காரணம், ஆணவமலம் தான் காரணம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
ஆணவம்.
அடுத்த மந்திரத்துக்கு பொருள் 2 நிமிஷத்தில் எழுதிட்டு கிளம்பிடலாம். மந்திரம் 7. இந்த பிறவியில் நம்ம இவ்வளோ நேரம் பேசணும்ல, தவம் செய்யலணும்ல, அடுத்த மந்திரத்தை படித்து பாருங்க.
ஆமாங்க.
இப்பிறப்பினில் இணைமலர் கொய்துதான் இயல்பொடும் அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொற்கடலுக்கு இடாதது. பார்த்தீங்களா, என்ன செய்யலை,
சாதனம் செய்யல.
மலர் வைக்கல, சாதனம் செய்யல.
அதை நம்மளா சொன்னோம். மாணிக்கவாசகர் சொல்கிறார். நான் பல முறை சொல்லிட்டேன், நாம் ஒரு முறை கூட பேசிய வார்த்தையை வாபஸ் வாங்கியதில்லை. நம்ம வண்டி எந்த முட்டு சந்துக்கும் போகாது. பாருங்கள், இந்த மந்திரம் அப்படியே வந்தாச்சு. இந்த பிறப்பில் பூக்களை பறித்து ஐந்தெழுத்து சொல்லி தடையில்லாமல் உன் திருவடிக்கு நான் இடவில்லை.
தடையில்லாமல்.
உன் தடையில்லாமல் உன் திருவடிக்கு நான் மலர்களை இடவில்லை. சிற்றின்பத்தில் அழுந்தினேன். அடுத்தது அதுதான். சாதனம் இல்லைன்னா இதில் விழுமுன்னு சொன்னோம்ல, அது அப்படியே அவரே சொல்லிட்டார்.
ஆமாங்க.
சிற்றின்பத்தில் அழுந்தினேன், பயன் இல்லாமல் கிடந்தேன். உன் திருவடி இரண்டையும் எனக்கு காட்டினாய். நீ தந்தை, நீ அடிமை கொண்ட வியப்பை எவ்வாறு இது நிகழ்ந்தது என்று என்னால் அறிய முடியவில்லை. குறிப்புரை: இணை மலர் என்றால் இரண்டு இரண்டாக வைத்து கட்டுகிற மலர்னு பொருள் சொல்லலாம். அல்லது இணை மலர்னா லெஃப்ட் சைடில் மல்லிகை வச்சா ரைட் சைடில் என்ன தான் வைக்கணும்,
மலை
மல்லிகை
அந்த அப்படியே எடுத்துக்கலாம். ஒத்த மலர்கள்னு அர்த்தம். இணை மலர்னா ஒத்த மலர். இப்போ இந்த மாலையில் வைக்கிறாங்களே அந்த பூ என்னது வெள்ளை கலரில், அது என்ன பூ?
சம்பங்கி.
சம்பங்கி. சம்பங்கி இந்த பக்கம் ரெண்டு வச்சா அந்த பக்கம் ரெண்டு எதுதான் வைக்க முடியும்?
சம்பங்கி.
சம்பங்கி தான்.
வாடாமல்லி இந்த பக்கம் ரெண்டு வச்சா அந்த பக்கம் ரெண்டு வாடாமல்லி, அதான் இணை மலர். இயல்பு என்ற சொல்லுக்கு முறை என்று பொருள். இறை வழிபாட்டில் தவறக்கூடாது என்பதை தப்பிலாதுனார். மைப்பு அப்படின்னு ஒரு சொல் இருக்குது, கரிய மேகம்னு அர்த்தம்.
இறை வழிபாட்டில் தவறக்கூடாது.
இறை வழிபாட்டில் தவறக்கூடாதுங்கிறத தான் தப்பிலாதுங்கிறாரு ரெண்டாவது வரியில. முட்டாதுன்னு சொல்கிறோம்ல சைவத்தில், அந்த முட்டாது தான் தப்பிலாது.
ஆமாங்க.
அதையெல்லாம் விரிவாக அடுத்த வகுப்பில் பார்க்கும். மணி 7:30க்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாங்க.
வகுப்பை நிறைவு செய்வோம். கிடைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நான் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரதி கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம.